அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆவணி மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. எங்க இருந்துன்னா கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சியானது எந்த மாதிரியான மாற்றங்களை உலக ரீதியாக பண்ண போகுதுன்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் கேதுவோட இணையுது. அப்படிங்கும் போதுல வாழ்க்கை இழந்தவர்களுக்கு, அதாவது கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இல்ல கணவனால் வேற ஏதோ ஒரு ரூபத்துல விபத்துகள் மூலியமா இறந்தவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு அதாவது கணவன் இல்லாம இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அரசாங்கமே ஒரு நல்ல ஒரு இது பண்ணி தரும், ஸ்கீமை உருவாக்கி தரும். காரணம் என்ன, சுக்கிரன் கேது சூரியனோட வீட்டுல இருக்கிறதுனால ஸோ அரசாங்கம் இவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு இது வேலிட் ஸ்கீமை கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் கேதுவின் இணைவானது ஐடி செக்டாரோட வீழ்ச்சியை குறிக்கும், கம்ப்யூட்டர் ரிலேட்டடான நிறைய பிரச்சனையை கொடுக்கும். அதாவது இப்ப ஏஐ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு, எல்லாம் அதை வச்சு காமெடி பண்றாங்க, எல்லாம் ஓகே சூப்பர், அதெல்லாம் தப்பா சொல்ல மாட்டேன். ஆனா அதனாலேயே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏஐயாலே ஒரு பாதிப்பு ஏற்படுறது, இல்ல ஏஐ ஐடி செக்டாரே விழுந்து போறது, நிறைய பேர் ஐடில இருக்கிறவங்க திடீர்னு வேலை இழப்பு வர்றது. அதே மாதிரி சுக்கிரன் கேது, அப்ப நகைக்கடை இப்ப ரீசெண்டா கூட நம்ம பார்த்தோம் 8 கிராம் கோல்டு. ஸோ அந்த அமைப்புமே நிறைய நகைக்கடைக்காரர்களை ஏமாத்தும். போன சுக்கிர பெயர்ச்சியில அரசாங்கமே நகை சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒரு நல்ல முடிவை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம் போன சுக்கிர பெயர்ச்சியில. வேணா வீடியோ போய் பாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த 8 கிராம் கோல்டாலே நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படும். 8 கிராம் கோல்டுன்னு சொல்ல முடியாது, இந்த நகையால நிறைய பாதிப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும் அளவுக்கு நகை கடைக்காரங்க நகை ஒரிஜினல் நகை எடு, டூப்ளிகேட் நகை எடு, எது தங்கம் எது பித்தளை அப்படிங்கிற நகைக்கடைக்காரங்களே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி கடன்ல இருக்கிறவங்க, கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பே சுக்கிரன் தான் முதல்ல உருவாக்கி தர்றாரு. ஏன்னா தன் தேவைக்கு அதிகமான வேலையை செய்யும் போதுதான் கடன் ஏற்படுது. ஸோ அந்த தேவைக்கு அதிகமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குற கிரகம் சுக்கிரன். ஸோ இந்த கடன் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பாதிப்பு, அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலையோ இல்ல வேற எதுவும் முக்கியமா குறிப்பா ஹவுசிங் லோன், கார் லோன், இது ரெண்டுல வாங்கினவங்க, பர்சனல் லோன் வாங்குறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஹவுசிங் லோனும் கார் லோனும் பைக் லோன் இந்த லோன் வாங்கினவங்களுக்குலாம் நிறைய சிக்கல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத ஃபுல்லா ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுறோம், சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. ராசிக்கு 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 8ல சஞ்சரிக்கிறார். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழிலுக்கு அற்புதமான காலகட்டம். தொழில்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனா தொழில்ல நிறைய பேரை நீங்க யூஸ் பண்ணி முன்னேறுவீங்க அப்படிங்கிறத சொல்லுவேன். என்னங்க 10ஆம் அதிபதி கேது கூட தொடர்பு போடும்போது தொழில நான் ஏமாற மாட்டேனா அப்படின்னு தான் கேட்கணும். ஆனா 8ஆம் இடத்துல இந்த அமைப்பு வரனால எல்லாமே நீங்க எல்லாரும் யூஸ் பண்ணி ஏமாத்துவீங்கிறது தான் உண்மை. ஜனனகால ஜாதகம் மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாவே போதுமானது. உங்களுக்கு தொழில்ல முன்னேற்றம், வருமானம் கிடைக்கும். ஆனால் கைக்கு மீறிய செலவுகளும் நடக்கும். அதாவது ஒரு பக்கம் சம்பாரிச்சா இன்னொரு பக்கம் செலவாகுது அப்படிங்கிறத குரு பகவான் அந்த வேலையை பார்ப்பாரு. தூர தேச பயணங்களாலோ, திடீர் திடீர்னு அலைச்சல்கள் ஏற்படுறதுனால, குடும்பத்துல ஒற்றுமை பிரியறதுனாலையும் இந்த செலவுகள் நடக்கும். குழந்தைகளுக்கு எங்கேயாவது படிக்க வைக்கிறேங்கிற பேர்ல கூட சமயத்துல நீங்க செலவு பண்ணுவீங்க. ஆடம்பர செலவு, தேவையற்ற வீண் செலவு, நிறைய எல்லாமே உங்களுக்கு செலவுங்கிறது நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நீங்களா ஏற்படுத்தி கொடுத்ததா தான் இருக்கும். பொறுப்புகளை சுமக்கிறேங்கிற பேர்ல, நான் இந்த இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு கோயில் தலைமை தாங்குறேங்கிற பேர்லயோ, இல்ல ஒரு விழாவை தலைமை தாங்குறேன் அப்படிங்கிற பேர்லயோ நீங்க முன்னாடி வந்து நிப்பீங்க. முன்னாடி வந்து நிக்கிறதுனால அந்த விழாவுக்கு ஏற்படுற செலவுகளை யார் பாக்குறது, அதையும் நீங்க தான் பார்ப்பீங்க. ஸோ ஊருக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க அதிகமா செலவு பண்ணுவீங்க அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி நீங்க வைத்திருக்கும் நகை அடகு வைப்பீர்கள். தொழிலை மேம்படுத்துவதற்காக வீட்டுல இருக்கிற நகையை அடகு வைப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே மாதிரி வீட்டுல பெண் பிள்ளையை வளர்ப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் கவனமா வளர்க்கறது நல்லது. ஏன்னா தொழிலை மேம்படுத்துற சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கிறது பெண்களால் ஒரு சில அவயோகத்தை கொடுக்கும், ஒரு தலகுனிவை ஏற்படுத்துற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். அதனால பெண்கள் விஷயத்துலையும் நீங்க கவனமா இருங்க. வீட்டுல பெண் பிள்ளையை வளர்க்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க. சுக்கிரன் கேது 8ஆம் இடத்துல இருக்கிறனால ஒண்ணும் இல்லை, இப்ப ஏஜ் அட்டன் பண்ணாத குழந்தைகள் இருந்துச்சுங்கும் போது அவங்க ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க, விழாவை நீங்க தான் சிறப்பிக்கணும். அப்படிங்கும்போது அந்த விழாவை சிறப்பிக்கும் போது கடன் வாங்குவீங்க. ஸோ இது ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ஸ். நெகட்டிவ்ஸ்க்கும் உள்ளது இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் ஆல்ரெடி ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணு வீட்டுல இருக்கும் போதுல அது வந்து தேவையில்லாத அந்த பொண்ணுக்கு வெளியில இருந்து பசங்களால எதிர்பாலினத்தினால பாதிப்பு ஏற்படுற அந்த பாதிப்பால நீங்க தலகுனிவு ஏற்படுறது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள். வேணா 5ஆம் அதிபதி 8 சுக்கிரன். ஸோ பெண் பிள்ளை பெற்றோர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த குழந்தைகள் மேல ஒரு கண் பார்வை வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் வர்றது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. தந்தையின் உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல நிறைய பொறுப்புகளை எடுத்துக்குவீங்க. பொறுப்புனா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா சூரியன் சனி நேரடி தொடர்பு பெறனால இத்தனை நாள் விளையாட்டா இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல பொறுப்புணர்வு வந்து நம்ம தான் இதை எடுத்து பண்ணணும், நம்ம தான் இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வருவீங்க. அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருந்த பாதிப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல விலகும். அதாவது எதிரில பிரச்சனை இருந்தவங்க, ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய் பாக்குறாரு. ஸோ அந்த அமைப்பு வரும்போதுல எல்லாமே பாதிப்புகள் விலகி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அதே மாதிரி வரவு செலவுல நீண்ட நாட்களாக வராத பணங்கள் கூட சண்டை போட்டு வாங்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்தி தரும். ஏன்னா செவ்வாய் வந்து நாலாம் பார்வையா ராசியை பார்க்கறதுனால வீரம் வந்துடும். அந்த வீரத்தால் கோபத்தால் உங்களுடைய பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கொண்டு வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமே இல்லை. முருகன் வழிபாடு பண்ணுங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லாம இந்த அமைப்புகளை உங்களால இது பண்ண முடியும். அதாவது வர வேண்டிய பணத்தை சண்டை போட்டு தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை, முருகன் வழிபாடு பண்ணி நம்ம வாங்க முடியும் அப்படிங்கிறது. அதாவது போகும்போது போய் அவங்கள்ட்ட சண்டை போடுறதுக்கு முன்னாடி ஆண்டவனே எனக்கு பணத்தை கொடுன்னு கோயில்ல கேட்டு போறீங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 12ஆம் இடத்தை பாக்குறதுனால தேவையில்லாத விரயங்கள், வீண் விரயங்கள், அதுவும் பெரும் பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல விரயங்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் மனைவியிடம் வாக்குவாதம் வேண்டாம். இந்த சமயத்துலதான் மனைவி பிரிஞ்சு போறது, டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போறது, இல்லாட்டி உங்களை விட்டுட்டு போறது, எதை வேணாலும் சொல்லலாம். ஜனனகால ஜாதகத்தை ஏற்படுத்த மாதிரி தானே. ஜனனகால ஜாதகத்துல 7ஆம் இடம் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களை வந்து விட்டுட்டு போவாங்க, அதாவது டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போவாங்க, மாத்தி சொல்லிட்டேன். ஜனனகால ஜாதகத்துல 7ஆம் இடம் பாதிப்பா இருந்துச்சுன்னா அவங்க உங்களை விட்டுட்டே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா சுக்கிரன் கேது இல்வாழ்க்கையை கெடுக்கும். தொழில்ல முன்னேற்றத்தை கொடுக்காது, இல்வாழ்க்கையை கெடுக்கும். 2ஆம் இடத்துல ராகு இருக்கு, சுக்கிரன் பாக்குது, அதெல்லாம் இது பண்ணாத, அதுதான் மைனஸே. பெண்களால் விரோதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பே அதுதான். சோ நீங்க நல்லவர் தான், ஆனா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நல்லவங்களா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அவங்க உங்ககிட்ட ஏதாவது தவறான நோக்கத்தோட பழகுறது, அது உங்க மனைவிக்கோ இல்ல கணவருக்கோ தப்பான இன்டென்ஷன் கிரியேட் ஆகும். அதனால நிறைய பிரச்சனை வரும். ஸோ இதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க. மொபைல் செயலிகள் மூலியமாகவும் டாக்குமெண்ட் மூலியமாகவும் வீண் செலவுகள் ஏற்படும். அதாவது மொபைல் கீழே விழுந்து உடையிறது, அதுக்கு டாக்குமெண்ட் எடுத்து வாங்குறது, இந்த மாதிரி பண்றது அமைப்புகள். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் தேவையில்லாத வாக்குவாதம், பிரச்சனைகள் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, நிதானமா இருங்க. அதே மாதிரி குழந்தைகளால் நிச்சயம் ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்படும். இல்லாட்டி பெரும் பணத்தால் ஏதாவது அசிங்கமோ அவமானமோ ஏற்படும். நம்பிக்கைக்குரிய செயல்பாடுகளால் நீங்க யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க, நம்பிக்கை கொடுக்காதீங்க. உங்களுக்கு நீங்க வாக்குறுதி கொடுத்து நம்பிக்கை கொடுத்து வாழ்ந்தாவே போதுமானது. காரணம் என்னன்னா, குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 7ஆம் இடத்தை பார்க்கிறாருன்னாலும் 8ஆம் இடத்துல சனி பகவான், சாரி 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, வக்ரமாய் இருக்காரு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சரிங்களா? அந்த 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமானது வந்து ரொம்ப தப்பு. அது வந்து தைரியத்தையும் துணிச்சலையும் கொடுத்து ஏமாத்தினாலும் ஏமாத்திரும். 6ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்குது, 2ஆம் இடத்தை பார்க்குது அப்படின்னு நினைச்சு நீங்க தைரியமா மூவ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சிக்கலை விளைவிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே பரவாயில்ல. வீடு, மண், மனை, வாகனம் சார்ந்த அமைப்பு, கால்நடை சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி பயணங்கள் வாங்குற அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கார் ஷோரூம்ல இருக்கிற மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, கார் ஷோரூம்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி சேல்ஸ் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க, பொதுவா இந்த நாலாம் பாவ தொடர்புல, அதாவது சுக்கிரன் கேதுவோட இணையறனால நாலாம் பாவ தொடர்புல செவ்வாய் நேரடியா நாலாம் இடத்தை பார்க்க போறாரு, சுக்கிரன் கேதுவோட இணைகிறாரு. செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்க போறாரு, சுக்கிரன் கேதுவோட இணைய போறாரு. அப்ப அந்த ஆடம்பரமா சேல்ஸ் மார்க்கெட்டிங்ல இருப்பாங்க பாருங்க, துணியை விற்கிறவங்க, இப்ப பீட்டர் இங்கிலாந்து இந்த மாதிரி பிராண்டட் ஷர்ட்ஸை விற்கிறவங்க, அதே மாதிரி லக்ஸூரியஸ் காரை விற்கிறவங்க, கார் ஷோரூம்ல இருக்கிறவங்க, பைக் ஷோரூம்ல இருக்கிறவங்க, சேல்ஸ் மார்க்கெட்டிங், அதிகப்படியான ரியல் எஸ்டேட்டுங்க பெரும், அதாவது மெயின் ரோட்ல, அதாவது கண்ணுக்கு பார்வையாக இருக்கும் இடத்தை நீங்க விற்பீங்க அப்படிங்கிற. இதுக்கு காரணம் செவ்வாய். செவ்வாய் இந்த சுக்கிரன் கேது இணைவு. அது இந்த மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் அற்புதமா இருக்குமே ஒழிய மத்த யாருக்கும் பெரிய லெவல்ல இருக்குமான்னு கேட்டா வேலையை பார்ப்பீங்க, தேவைக்கேற்ற சம்பாத்தியம் இருக்கும், அந்த சம்பாத்தியம் எல்லாமே சௌக்கியத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும், எதுவும் உங்களை தளர விட்டுறாது, நம்பிக்கைக்குரிய தன்மையில தான் உங்க வாழ்க்கையை ஓட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மனைவியிடம் வாக்குவாதம் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். கண்டிப்பா நீங்க இந்த நேரத்துல வாக்குவாதம் பண்ணுவீங்க. அதே மாதிரி பெரும் பணம் கடன் வாங்குற அமைப்பு, அதே மாதிரி வெளிநாட்டு நண்பர்களிடமிருந்து கடன் வாங்குற அமைப்பு, முஸ்லீம் கேட்டகரியில இருக்கிறவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்றது, சண்டை போடுறது, இந்த மாதிரி நீங்க மனவிரோதத்தை ஏற்படுத்திக்கிறதெல்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிக்க. காரணம் என்ன, ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் சுக்கிரனோட தொடர்பு வரும்போதுல அவங்க மூலியமா தான் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு நிறைய வரும். நான் பர்டிகுலரா இவங்களை தான் மீன் பண்ணி சொல்லணும் இல்லை, அந்த ராகு ஆதிக்கத்தில் உட்பட்டவர்கள் அவங்களால உங்களுக்கு பிரச்சனை, தண்ணி அடிக்கிறவங்களால, தண்ணி அடிக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனை வரும். அவங்களால உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட, அது நீங்களே தண்ணி அடிச்சா உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், இல்லாட்டி உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு மனக்குழப்பம், இந்த மாதிரி விஷயங்களால தேவையில்லாத வீண் குழப்பம், சண்டை, வாக்குவாதம்லாம் வீட்டுக்குள்ள வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை 8ல செவ்வாய் சூரியன் கேது சுக்கிரன் கேது, சாரி சுக்கிரன் கேது வர்றது கொஞ்சம் பத்தாம இருக்குன்னு தான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா உங்க நட்சத்திராதிபதிக்கு 11இல், அதாவது செவ்வாய் இப்போதைக்கு நேரடியா சனியோட தொடர்புல இருக்காரு. அடுத்தது வந்து துலாத்துக்கு வருவாரு. அந்த துலாத்துல இருந்து 11ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இயங்குது. ஸோ இந்த அமைப்பானது தேவையில்லாத ஆசைகளை நோக்கி போய் தப்பான பேரை வாங்கிக்கிற மாதிரி உள்ள அமைப்பு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் 18ல இருந்து 25, 18ல இருந்து 30 சொல்லலாம். ஏன்னா திருமணம் ஆகாத வயசு 30 போயிடுச்சு. ஸோ திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் 18ல இருந்து திருமணம் ஆகாத வயது ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. குறிப்பா பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புல இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகுறது. அந்த லவ் பிரேக்கப் ஆகி மைண்ட் அப்செட் ஆகி தேவையில்லாத தப்பான விஷயங்கள்லாம் தூண்டும்ல, அதெல்லாம் இந்த காலகட்டம் தான். ஸோ எதையுமே சிந்தனை பண்ணக்கூடாது. நமக்கு என்ன, ராசிகேட்டுல சுக்கிரன் இருக்கு, அதோட கேது இருக்கு. ஸோ இது சம்பந்தப்பட்ட அமைப்புலால நம்ம மனவேதனைப்படணும். ஸோ கொஞ்சம் அமைதியா இருப்போம் அப்படின்னு இருந்தாவே போதுமா. லவ்ல பாதிப்பு, ஆழ்மன எண்ணங்கள்ல பாதிப்பு, நீங்களே தேவையில்லாத முடிவுகளை எடுக்கிறது, அதே மாதிரி தப்பான முடிவுகளால கோர்ட்டு கேஸு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் போறது, எதையுமே கேர் பண்ணிக்காம இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அவசர முடிவுகள் எடுக்காம ஓகே ஒண்ணு போனா இந்த ஒரு படத்துல கூட பாட்டு வரும், டாக்டர் பண்ணணும் சொன்னா லவ்ஸ் பண்ண அந்த மாதிரி போயிடணும். பாட்டு அந்த பாட்டு மாதிரி நீங்க போயிடணும் லைஃப். அப்படி போகும்போது எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி வருமானத்துக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். அதிகப்படியான பேர் வெளிநாட்டுக்கு போற அமைப்பு. ராகு உங்களுக்கு சாதகமா இருக்கு. வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிப்பீங்களா சம்பாதிக்க மாட்டீங்களான்னு தெரியாது. பட் ஆனா வெளியில ஊரை விட்டு வெளியில போற அமைப்புகள் கொஞ்சம் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலருக்கு மட்டும் ஜனனகால ஜாதகத்தில் ராகு 6ஆம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ இருந்து இல்ல நீச்சமாகியோ இருந்தால் அவங்களுக்கு மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிச்சயம் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் ராகு இணைவு 8ஆம் இடத்துல கேதுவோட சுக்கிரன் கேது இந்த மாதிரி காம்பினேஷன் ஆகும்போது தான் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து உடம்பை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உங்களோட கடமை அப்படிங்கிறத நீங்க தான் பார்க்கணும். அதை வந்து நம்ம சொல்லத்தான் முடியுமே ஒழிய மத்தெல்லாம் நீங்க பார்த்துக்கணும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.